ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season eight Tamil அந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு அருணுடைய ஃபேமிலி வந்து பார்த்தீங்கன்னா என்ட்ரு ஆயிருந்தாங்க. நிறைய விஷயங்கள் அவங்க அப்பா வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல மாட்டேன் சொல்ல மாட்டேன்னு எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டீங்களே அப்படின்ற மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி டீட்டெயிலாக டிஸ்கஸ் பண்ணுவோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனல் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். So Bigg Boss season eight தமிழில் அருணுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் ஒரு ட்ரீட்மெண்ட்டு. அதாவது உள்ளே கூப்பிட்டு, எப்பா தம்பி உங்கள் அப்பா இன்னைக்கு வரமாட்டார், வீடியோ கால் தான் வரப்போகிறார், ஓகேவா, எல்லாம் சேஃபாக தான் இருக்காங்கன்னா பட் வரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க அப்படின்ட்டு உள்ளே போகிறேன். கன்ஃபெஷன் ரூமுக்கு உள்ளே போனால் எல்லாம் உட்காந்துருக்காங்க, டிவி போடுறாங்க. டிவியில் அப்படியே ஜி ஜி ஜின்னு வருது, டிவி கிடையாது அப்படின்றாரு. என்னையா சொல்கிற, டெக்னிக்கல் எரர் ஆகிடுச்சு, நீங்கள் வெளியே போங்க, நாங்கள் கூப்பிட்றோம் அப்படின்ட்டு. அதுக்குள்ளேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டோர் ரூம்லேருந்து வர வச்சு நம்ம அப்பாவையும் அம்மாவையும் உட்கார வச்சிட்டாங்க. இவர் வந்து தேடுறேன், அப்படி பாடுறான், அப்படியே ரொம்ப ஃபீல் பண்ணுறான். அப்புறம் டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா அருணுக்கு வந்து ஒரு அதிர்ச்சி தராங்க. அருண் ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக வர்றாரு. ஹாப்பி ஆகிட்டு நான் போய் பேசிட்டு வரேன்னு சொல்லிட்டு பேசுகிறாரு. அதில் நிறைய விஷயங்கள் பேசுகிறாங்க. அவங்க அப்பா வந்து இந்த கேமை இன்னும் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட்டாக இருந்து ஆட ஆரம்பிக்கல யாரும், கண்டிப்பாக ஆடுங்க, பாய்ஸ் கேர்ள்ஸ் இருந்தப்பெல்லாம் ஒன்றுமே விளையாடல, நீங்கள் விளையாட ஆரம்பித்தா தான் நல்லாயிருக்கும், அப்போ தான் கல்லா களை கட்டும்பா, என்னப்பா நீங்கள் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. இப்போ தான் கொஞ்சம் நல்லா விளையாண்டுருக்கீங்க, எனக்கு எல்லார் மேலேயும் வந்து நல்ல ஒரு அபிப்பிராயம் இருக்குது, பட் ஒரு சில மேலே மேலே முரண்பாடு இருக்குது அப்படின்னா, இல்லைப்பா முரண்பாடுலாம் சொல்லாதீங்கப்பா, பொதுவாக சொல்லிட்டு போங்கப்பா அப்படின்றாரு. ஆ அது பிக் பாஸ் கொடுக்குற டாஸ்க்கு, அது எப்படி நான் கக்காமல் இருக்க முடியும், அடித்து தூள் காப்புறம் இரு அப்படின்றாரு. அப்படியாப்பா சரிப்பா அப்படின்னோடனே வெளியே அர்ச்சனா இருக்காங்க, நல்லா இருக்காங்களா அப்படின்னு அவங்க அம்மாட்ட கேட்க, அர்ச்சனா நாளைக்கு ஏய் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. சரி ஓகே, அது அவங்களுக்குள்ள ஒரு பர்சனல், நம்ம அதை தலையிட வேண்டாம். அதை அங்கே பேசி முடிச்சுட்டு அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா லிவிங் ஏரியாவுக்கு வர வர சொல்கிறாங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடை பார்த்து எல்லாருமே அதான் சொல்கிறாங்க, என்னங்க பெரிய கேமராவில் பிரம்மாண்டமாக இருக்கு, உள்ள ஒன்றும் இல்லைன்ட்டு. அது எல்லாரும் கமெண்ட் சொல்கிறாங்கல்ல, அது நானும் வந்து யோசிச்சிருக்கேன். ஏன்னா நான் செட்டுக்கு போயிருக்கேன், பிக் பாஸ் செட்டு. நான் பார்க்கும்போது அப்படி இருந்துச்சுல, நம்ம பார்க்கும்போது கரெக்டாக ஒன்று துணுன்னு இருக்கும், ஏன்னா அது இவ்வளோ தான் நான் மொத்தமே அப்படின்ற மாதிரி ஃபீல் ஆகும். ஆனால் அது கேமரா கேமராவில் வச்சு அப்படி இப்படின்னு கொண்டு போய் பெருசாக காட்டுவாங்க பூதாகரமாக. அப்போ பெருசாக இருக்கிறதெல்லாம் வந்து சிறுசு தான் கேமராவில் காட்டுறது, அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். கேமராவில் பெருசாக காட்டுறதெல்லாம் வந்து சின்னது பார்த்தா என்னடா இப்படி இருக்கேன் அப்படின்ற மாதிரி இருக்கும். அதுதான் இதோடைய ரியாலிட்டி அப்படிங்கிறது தான். சரி, இப்போ உள்ளே வந்தவர் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரை பற்றியும் வந்து பாசிட்டிவ் பேசுகிறாரு. அதாவது சௌந்தர்யா க்யூட், நம்ம ஸ்ட்ராங்கு, நம்ம மஞ்சரி, அப்புறம் வந்து நல்ல பிளேயர் ஜாக்லின் அப்படின்றாரு, பவித்ரா ரொம்ப சூப்பராக விளையாடுறாங்க அப்படின்றாரு, ஜெஃப்ரி வேறு லெவல்ரா தம்பி, பாட்டு உனக்கு நல்லா எனக்கு உங்கள் பாட்டு பிடிக்கும் அப்படின்றாங்க. அந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு விஷயம். அதாவது அனுஷிதா வந்து ரொம்ப அழகாக இருக்காங்க, மலையாள கலந்த தமிழ் பேசுகிறது நல்லா இருக்குது, ப்ளஸ் சமைக்கிறது நல்லா இருக்குது அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு ஒரு கிரெடிட்டு. விஷால் எப்பா என் பையன் வந்து அழுகுறப்ப நீ வந்து தாங்கின உங்க தேடுவேன் நான், அந்த அளவுக்கு நீ இருக்குது அப்படின்ற மாதிரி. தீபக் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பண்ணுறாரு அப்படின்ற மாதிரி ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு விஷயம். பட் ரயானுக்கு வந்து கண்டுக்கவே இல்லை. ரயான் ஒருத்தன் எவனும் இருக்கிற மாதிரியே தெரில, வர்றான் போகிறோம் எல்லாம் ரயானை பார்க்குறதே கிடையாது. அந்த மாதிரி வந்து பாஸ் ஆன் பண்ணிட்டு போயிடுறாங்க அப்படிங்கிறது தான். ஸோ இதெல்லாம் முடிஞ்ச பிறகு பிக் பாஸ் வந்து பார்த்தீங்கன்னா சும்மா இருப்பாரா? ஆ அப்பா ஏதாவது பொண்ணுங்க கொஞ்சம் கொளுத்தி போடுங்கப்பா அப்படின்றாரு. ஆ சரிப்பா அப்படின்னு சொல்லிட்டு அப்போ பேசுறதுக்கு முன்னாடி தான் ஞாபகம் வருது, ரத்த சொந்தமாம்ல. அதாவது ரத்த சொந்தம்னா அது தூரத்து சொந்தம், ரத்த சொந்தம் இல்லை, தூரத்து சொந்தம். அதாவது இவனும் பங்காளி, அங்காளி பங்காளி அந்த மாதிரி அருணும் முத்துவும். அப்போ அருண் சொல்கிற விஜய் இவர் சொல்கிறாரு, முத்து சேதனன்னு வந்து என்ன திடீர்னு அருணும் பாரு, அவர் முத்தும் பாரு, அப்பயே தெரிஞ்சிருச்சு எங்களுக்குள்ளே ஏதோ இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் பேசிட்டார். சரி ரைட்டு, அதுக்கடுத்து பேசினார் பாருங்க, சொந்த ஊருக்காரன்னா இப்படியாடா நீ அடிப்ப அப்படின்ற மாதிரி வந்து இருந்துச்சு. ஏன்னா முத்துக்கு அவ்வளோ ஹார்ஷாக வந்து பேசியிருக்க வேணாம், எல்லாத்தையும் போட்டு விட்டாருங்க. சௌந்தர்யா வந்து அவன் திட்டினது, ப்ளஸ் வந்து அந்த முத்து வந்து அவருக்கு என்ன கோவம்னா, மஞ்சரியோடைய அந்த கழுத்து திருவுற அந்த மேட்டரை நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணுறீங்க, இவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்கு நீங்கள் ஏன் ரெஜிஸ்டர் பண்ணல அப்படின்ற மாதிரி வந்து ரெண்டு வார்த்தையும் போடுறாரு. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா அருண் வந்து செஞ்சு ஏதாவது போயிடுவேன், எனக்கு கோவம் வருது, அவன் ப்ரொவோக் பண்ணுறான்ற அது ஒன்று உச்சம். இன்னொன்று சௌந்தர்யா மேட்டரில் பயங்கரமாக வந்து பார்த்தீங்கன்னா அவன் பேசி பேசியிருந்தான்ல, அதாவது நான் கீழே இருக்க டீப்பாயை வச்சு அடித்து நான் கொலை பண்ணிட்டு ஜெயிலுக்கு கூட போவேன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தான் பார்த்தீங்களா லைவில். அதெல்லாம் வந்து பேசியிருக்கான். பேசுகிறவனே இவருக்கு வந்து அதையும் போட்டு விட்டார் உள்ள. இப்போ சௌந்தர்யா வந்து கேட்குது, என்னடா அது அப்படின்ற மாதிரி, நமக்கு தெரியாம ஒன்று அப்படின்ட்டு. ஸோ முரண்பாடு முத்துக்குமரன் மேலே இந்த மாதிரி பேசுகிறது தப்பு, உச்சம் அப்படின்ற மாதிரி ஒரே போடு. அவனுக்கு வந்து கூனி குறுகி போயிட்டான் முத்துக்குமரன், கூனி குறுகிட்டான். ஏன்னா அதுதான் சொல்கிறேன், இதுதான் முத்துக்குமரனுக்கு ஒரு நெகட்டிவாக போகும்னு சொல்கிறேன். நான் ஏற்கனவே சொல்லிகிட்டு இருக்கேன், அதை தான் நான் பண்ணிகிட்டு இருக்கான் முத்துக்குமரன். ஸ்ட்ரைட்டாக அடின்றேன், ஸ்ட்ரைட்டாக சௌந்தர்யா என்ன இவ்வளோ கேவலமாக அவனுக்குலாம் என்ன வெளியே இப்போ முடியல போ அப்படின்னு ஏதாவது சொல்ல வேண்டியதான், போய் வார்த்தையில காட்டிடணுங்க. முன்னாடி உட்காந்து இந்த மாதிரி பேசும் பொழுது எப்படி தான் சுற்றும் பார்த்தீங்களா? முத்துக்குமரன் ஃபேன்ஸ்லாம் என்ன திட்டினீங்கல்ல ஏன்டா அப்படின்ட்டு புரிஞ்சுக்கோங்க, அதுதான் மேட்ரு. உங்கள் ஆளுக்கு எப்படினாலும் சொம்பு தூக்காதீங்க, இதெல்லாம் ரொம்ப தப்பான விஷயம். சௌந்தர்யா பேசுனதெல்லாம் ரொம்ப ரொம்ப தவறான விஷயம். அதை வந்து அவரை பேசியிருக்க கூடாது அப்படிங்கிறது என்னுடைய ஆணித்தரமான கருத்து. சரி, அது மட்டும் இல்லாமல் அதை முடிச்சுட்டு தீபக் அவர்கள்கிட்டையும் சொல்கிறார், எனக்கு ஒரு முரண்பாடு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. தீபக் அவர்கள்கிட்ட வந்து அந்த லேபர் இதில் விஷயம் ட்விஸ்டர்னு சொன்னீங்க, அது கூட ஓகே, பட் அதுக்கடுத்து லேபருக்குலாம் டீ போர்டு இவ்வளோ தான் அப்படின்ற மாதிரி சொன்னது தான் அவனுக்கு ஹர்ட் ஆகிடுச்சு. அவரும் அப்புறம் தீபக்கும் சாரி கேட்டு, இந்த ரெண்டு முரண்பாடு தான் முத்துக்குமரன் மேலே தீபக் மேலே அப்படின்ற மாதிரி ஒரே போடா வந்து போட்டு முடிச்சிட்டாரு. ஸோ அது கொஞ்சம் ரொம்ப ஹார்ஷ் தான், it was very harsh, but speaking to the point அப்படிங்கிறது அதை நம்ம அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். அதை ஒன்றும் பண்ண முடியாது. அவங்க அப்பாங்கிற அந்த ஒரு அடிப்படை கோவம் இருக்கும்ல, அதில் எதுவும் பண்ண முடியாது. ஸோ நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.